ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம பேச போற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விவாகரத்து. இப்போ வந்து லைஃப்க்கு வந்துட்டு இன்னைக்கு எனக்கு ஒரு கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது நான் வந்து கேட்ட, நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் நான் சொன்ன விஷயங்கள் வந்துட்டு, படிச்சு ஒரு ஒரு டிகிரி ஏதோ ஏதோ ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஒரு மாசம் ஒரு 50,000 ரூபாய் சம்பாதிக்கிற மாதிரி ஒரு ஆள், ஒரு 30,000ல இருந்து ஒரு 50,000 மந்த்லி இன்கம்க்கு என்னதோ அந்த இதுல இருக்க ஒருத்தவங்க ஊர்லயோ இல்ல எங்க ஒர்க் பண்றாங்களோ அந்த இடத்துல ஏதோ ஒரு வீடு, எங்கேயா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு இடத்துல ஒரு சொந்த வீடு. இந்த சொந்த வீடு அப்படின்றது ஏன் கேட்டேன் அப்படின்னா, நான் வந்து எங்க அம்மா அப்பா வந்துட்டு நாங்க ரெண்டல் ஹவுஸ்லயே இருந்திருக்கோம். ஸோ ரெண்டல் ஹவுஸ்ல என்னென்ன ப்ராப்ளம்ஸ் கோ த்ரூ பண்ணியிருக்கோம், அந்த ரெண்டல் ஹவுஸ்னால நாங்க ரெண்டல் ஹவுஸ்ல இருக்கிறதுனால சுத்தி இருக்கவங்க சொசைட்டியா இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸா இருக்கட்டும், என்ன மாதிரி எங்களை ட்ரீட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் நிறைய பார்த்து வளர்ந்ததுனால நமக்குன்னு ஒரு சொந்த வீடு இருந்தா நல்லா இருக்கும். நீங்க அதே சொன்னதுதான், 20-25 வயசு, எனக்கு வந்து ஒரு 23-24 வயசுலதான் மாப்பிள்ளை பார்க்க ஸ்டார்ட் பண்றாங்க. 22-23 வயசுக்கு அப்புறம் தான் கல்யாணம் மாப்பிள்ளை பார்க்க ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ அந்த டைம்ல பார்க்கும்போது இப்பவே 20-22 வருஷமும் நம்ம இந்த கஷ்டத்தை பட்டுட்டோம். இனி வந்துட்டு திரும்ப வந்துட்டு போய் இருந்து இன்னும் ஒரு 10 வருஷம் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஒரு வீடு வாங்கி ஒரு நல்ல ஜாப் போய் ஒரு வீடு வாங்கி அது பண்ணும்போது நம்ம லைஃப் போயிடும், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேஜ் போனோம்னா இனி என்னத்த நமக்கு அப்படின்ற ஒரு இது வந்துடும். இனி நம்ம பிள்ளைங்க வந்துட்டு போகுது அந்த தாட் வந்துடும். அப்ப எனக்கான லைஃப் நான் என்ன யோசிச்சேனோ அந்த இது எதுவுமே கிடையாது. என்னோட வாழ்க்கையை நான் வாழ்ந்திருக்கேனான்னு நான் பார்த்தா என்னோட வாழ்க்கையை நான் வாழல, எந்த விதத்துலயுமே நான் வாழல அப்படின்ற ஒரு தாட் வரும். சோ அட்லீஸ்ட் இது இருக்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு போனோம்னா நம்மளோட
அதுதான் வந்து அந்த அடிப்படைக்கு தான் நான் வரணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டேன். அதாவது இதே மாதிரியான ஒரு எண்ணங்கள் ஒரு வாடகை வீட்டுல இந்த மாதிரி வந்து இருக்கிற ஒரு ஆண் வந்து நினைக்க முடியுமா? இல்ல இதே வயசுல ஒரு பெண்ணுன்னும் போது பெண்ணு வந்து எப்பவுமே பெண்ணுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, என்னை விட எல்லா விதங்கள்லயும் வந்து ஆண் வந்து உயர்ந்திருக்கணும், உயர்ந்தவனா இருக்கணும், என்னை விட வந்து அவன் வந்து ஹைட் அதிகமா இருக்கணும், அப்புறம் மேன்லியா இருக்கணும், அதுக்கப்புறம் வந்து நல்லா படிச்சிருக்கணும், அப்புறம் நிறைய சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் வந்து சொத்து இருக்கணும், அப்புறம் ரொம்ப அன்பா இருக்கணும், என்னை ரொம்ப அரவணைப்போட வந்து என்னை வந்து நடத்தணும், இப்படின்றது எல்லாமே வந்து பெண்களோட வந்து அதை நியாயப்படுத்துறாங்க. ஆக்சுவலா அதை வந்து நியாயப்படுத்தி அந்த மாதிரியான இருக்கிற ஆளுக்கு, அந்த மாதிரியான இருக்கிற ஒரு ஆணுக்கு கண்டிப்பா அங்க டிமாண்ட் அதிகமாயிடுது. ஸோ அவன் வந்து ஈகோ வந்து அதிகமாயிடும். அப்போ அந்த ஆண் வந்து இந்த பெண்ணை வந்து அவன் எப்படி நடத்துவான்? ஸோ இதுதான் நடக்குது.
இல்ல சார், இந்த இடத்த ஏன் யார் கொண்டு வர்றான்னு பாக்குறீங்க. இப்ப இதை நான் சொல்றேன்ல, இப்ப எனக்கு எங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்க்கும்போது நான் அப்பதான் வந்துட்டு ஒரு ஜாப்ல வந்துட்டு என்டர் ஆகுறேன். சோ நான் என்ன சொல்றேன்னா, எனக்கு நான் இப்பதான் கெரியர் ஸ்டார்ட் பண்ண போறேன். சோ என்ன ஒரு 2 இயர்ஸ் எனக்கு டைம் கொடுங்க, ஒரு 2-3 இயர்ஸ் போனதுக்கு அப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னா எங்க வீட்டுல வந்து விடல. என்ன சொல்றாங்கன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் நீ வேலைக்கு போனா போல, நானு நம்ம பாக்குற பையன் நல்லா வேலை பாக்குறாங்க, நீ அங்க போயிரு, நீ டிபெண்டாவே இரு அப்படின்னு சொல்றது யாருன்னா பேரண்ட்ஸ். நான் இண்டிபெண்டா இருக்க நான் விரும்புறேன். இப்ப இண்டிபெண்ட் இருக்கிறது நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்னு நான் சொல்ல வரல. என்னோட இண்டிபெண்டன்ஸ், என்னோட மீனிங் என்ன அப்படின்னா, நானும் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன், என்னால பினான்சியலாவும் இது கோ த்ரூ பண்ண முடியும். என்ன நீங்க சொன்னா நான் என்னன்னா அந்த மாப்பிள்ளை கிட்ட நான் எக்ஸ்பெக்ட் பண்ணணும், அந்த எக்ஸ்பெக்டேஷனை என்னாலேயே ஒரு 2-3 இயர்ஸ்ல வந்துட்டு என்னால அந்த இடத்துக்கு என்னால ஒரு 2-3 ஸ்டெப்ஸாவது என்னால எடுத்து வச்சு என்னாலையும் ஈக்குவலா கொண்டு போக முடியும். சோ நான் இந்த ஸ்டேஜ்ல இருந்தேன்னா இப்ப என்னாலேயே வந்துட்டு ஓகேப்பா பினான்சியலா நானும் ஹெல்ப் பண்ண முடியும், நீ ஹெல்ப் பண்ண முடியும், என்னாலேயே எல்லா விதத்துலயும் உனக்கு வந்து ஈக்குவலா உனக்கு வந்துட்டு கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், பினான்சியலாவோ இல்ல மற்ற விஷயங்கள்ல எல்லாத்துலயுமே என்னால பண்ண முடியும்ன்ற இடத்துக்கு நான் வர்றதுக்கு என்னோட பேரண்ட்ஸ், என்னோட ரிலேட்டிவ்ஸ், என்னோட சரௌண்டிங்ஸ் என்னை விடணும். பட் அவங்க வந்து விடுறதுக்கு தயாரா இல்லை. அந்த பெண்ணுக்கு வந்து 20 வயதுக்கு மேல் ஆகிவிட்டாலே அவ வீட்டுல இருக்கிறது அவங்களுக்கு ஒண்ணும் பாரமா தெரியுது. அவங்களோட கடமையை அவங்க தவறுறதா அவங்களே நினைச்சுக்கிறாங்க. ஊர்ல யாராவது என்ன சொல்லுவாங்களோ, நம்மள தப்பா பேசுவாங்களோ அப்படின்ற எண்ணம், பயம் அதிகமாகுது அவங்களுக்கு. அவங்க அந்த ப்ரெஷருக்குள்ள போகும்போது அவங்களோட அந்த மொத்த ப்ரெஷரையும் தூக்கி வீட்டுல இருக்க பெண் மேல திணிக்கிறாங்க. பெண் மேல எப்படி திணிக்கிறாங்கன்னா, அவங்க வந்துட்டு நீ பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஆரம்பிக்க போறது கிடையாது. இல்லம்மா இது வந்துட்டு நீ சம்பாதிக்கணும்னு நினைக்கிறல்ல, அந்த பையன் சம்பாதிக்கிறாமா, நீ ராணி மாதிரி வீட்டுல உட்கார்ந்து நீ பாட்டுக்கு வாழலாம், நீ ஏன் கவலைப்படுற, அந்த மாதிரியான எண்ணங்கள் அப்படி சொல்லி திணிக்கிறாங்க.
இல்ல, இது எதனாலன்னா, ஏன்னா ஆக்சுவலா ரெண்டு பேருக்குமே வந்து ஈக்குவலா இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப நான் வந்து அது மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ்ல இப்ப நீங்க சொன்னது வந்து என்னன்னா, ஒரு சொந்த வீடு இருக்கிற ஒரு பையன், ஒரு 50,000 சம்பாதிக்கிற ஒரு பையன், இது வந்து ஓகே, ஒரு ஒரு உங்களுடைய எதிர்பார்ப்பு. இப்போ நீங்க 50,000 சம்பாதிக்கிற ஒரு பையனை எதிர்பார்க்கும் போது நீங்க வந்து ஒரு 30,000 சம்பாதிக்கிற ஒரு இடத்துல இருந்து, அந்த சொந்த வீடுன்றது உங்க சைட்லயே இருந்து அப்படின்னா ஒரு காம்ப்ரமைஸ் ஆகும். அதாவது இப்போ அதுதான் வந்து இப்போ ஒரு அல்டிமேட் சொல்யூஷனா இருக்க முடியும். இப்போ ரெண்டு பேரும் வந்து சமத்துவமா வந்து வாழணும், சமமா இருக்கணும் அப்படின்னும் போது வந்து நீ என்ன கான்ட்ரிபியூட் பண்ற ஃபேமிலிக்கு, நான் என்ன கான்ட்ரிபியூட் பண்ற ஃபேமிலிக்கு, இதை பற்றி ஒரு புரிதல் ஏற்பட்டு அந்த புரிதல் ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்து உங்க கல்யாணத்துக்கு வந்து போறாங்க. அதாவது அது ஒரு மெக்கானிக்கல் ப்ராசஸ் மாதிரி இல்லாம இதை பற்றி ஒரு புரிதல் இருந்து, செக்ஷுவல் லைஃப்பை பத்தி ஒரு புரிதலும் இருந்து எப்போ வந்து நம்ம வந்து குழந்தை பெத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எக்ஸ்டர்னல் ப்ரெஷர்ன்றதெல்லாம் இல்லாம இருந்து இது கண்டினியூ ஆனாதான் இந்த மாதிரியான முறிவுகள், மன முறிவுகள் வந்து தடுக்கலாம். இப்ப அந்த திருமணங்கள்ல இருக்கிற அந்த ஆர்வம் அப்படியே ஆஃப் ஆயிடுது. அவங்களால அந்த அந்த பெண்ணும் பையனும் வந்து ஒரு ஒரு சந்தோஷமா அவங்களால வந்து தொடர்ந்து எல்லாருமே எல்லா எப்பேற்பட்ட அம்மா அப்பா வந்தாலும் அவங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு தான் விரும்புவாங்க. நல்லா இருக்கக்கூடாது. அந்த பயத்தினுடைய வெளிப்பாடு தான் அந்த சொந்த ஜாதியிலே கல்யாணம் பண்ணிக்கிறது, நல்ல பணக்காரரா பார்த்து கல்யாணம் பண்றது, அப்புறம் நல்ல குடும்பமா பார்த்து பண்றதுன்றதெல்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க நொறுங்கிடுறாங்க. அந்த பையனோ பொண்ணோ வந்து அவங்க நல்லா இல்லை அப்படின்னும் போது வந்து அவங்க நொறுங்கிடுறாங்க. ஸோ அவங்க வந்து அந்த பயம் தான் வந்து அவங்க வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுது. ஸோ இந்த புரிதல் அவங்க இருக்கணும். முதல்ல அவங்க பொண்ணுக்கு வந்து அவங்க பேசிஸ்ல ஒரு நல்ல படிக்க வைக்கணும், படிக்க வச்சுட்டு ஒரு நல்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இருக்கணும், அந்த புரிதல் இருக்கணும். ஸோ அந்த புரிதல் இருக்கணும், ரெண்டு பக்கமுமே வந்து அந்த புரிதல் இருக்கணும். ஒரு ஆணுக்கும் அந்த புரிதல் இருக்கணும். அதுக்காக இது ரொம்ப தள்ளியும் போடக்கூடாது. அதுக்காக வந்து 25, 30 அப்படின்றதெல்லாம் வந்து கிராஸ் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த இன்ட்ரெஸ்டே போயிடும்.
சார் வந்து சொன்னாங்க, செட்டில்மெண்ட் ஆயிட்டு தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சா வந்துட்டு ஏஜ் அதிகமா போயிருது. ஸோ வாழ வேண்டிய ஏஜ், அதாவது என்ஜாய் பண்ண வேண்டிய ஏஜ் அந்த 20, 30, 35ன்றது வந்துட்டு கிராஸ் ஆனதுக்கு அப்புறம் அதுல ஏஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நம்ம லைஃபை நம்ம வாழ முடியாதுன்னு. I agree with you sir. But அதே சமயத்துல நம்ம இந்தியாவோட தமிழ்நாட்டோட ஒரு எஜுகேஷன் சிஸ்டம், ஒரு குழந்தை வளர்ப்பு முறை, இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்துட்டு 20 கிட்டத்தட்ட அந்த குழந்தைக்கு ஒரு 20, 21 வயசு ஆகும்போது அவங்க ஸ்கூலிங்கே அதாவது படிப்பு முடிக்கிறாங்க. 18 வயசுலதான் ஸ்கூலிங் முடிக்கிறாங்க. அதுக்கு அங்கிட்டு 3 வருஷமோ 4 வருஷமோ பிஜி, யூஜி, பிஜி முடிக்கையில அவங்களுக்கு 20, 21 வயசுக்கு மேல ஆயிடுது. ஸோ அவங்க வந்து அப்பதான் அந்த காலேஜ் விட்டு வெளியில வர்றாங்க. வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு கெரியருக்குள்ள போறதுக்கு வந்துட்டு ஒரு டைம் எடுக்குது. இப்போ கல்யாணம் அப்படின்ற ஒரு பார்ட்டை வந்து இப்போ எஜுகேஷன் அந்த 20 வயசுல வெளியில வர்றாங்களா காலேஜ்ல இருந்து வரவும் நீங்க போய் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணீங்கன்னா அவங்களால கெரியருக்குள்ள போகவே முடியாது. ஏன்னா இமீடியட்டா குழந்தை பிறந்து ஒரு 3-4 வயசு வரைக்கும் வந்துட்டு அவங்கள வளர்த்தாகணும். அந்த ஒரு 3 வயசுக்கு மேலேயோ 5 வயசுக்கு மேலேயோ அவங்க போய் வேலை தேட போறாங்கன்னா அவங்க படிச்ச படிப்புக்கான வேலையோ இல்ல அவங்களுக்கு அவங்க ஸ்கில்லுக்கான கரெக்டான ஒரு ஜாபோ நம்ம நாட்டுல வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதுல வந்துட்டு அவங்களுக்கான லைஃப் அந்த நிறைய பெண்களை வந்துட்டு இப்ப ஏன்னா நீங்க சொன்ன மாதிரிதான் அந்த ஜாதி மதம்ன்ற கோட்பாடுக்குள்ள அந்த லிஸ்ட்ல வந்துட்டு எக்கனாமிக் அப்படின்ற ஒரு இதுவும் வந்துட்டு சேர்ந்துருச்சு. இது வந்து மஸ்டா இருக்குது இன்னைக்கு. ஜாதி மதத்தை விட அதிகம் பெருசா பார்க்கப்படுறது வந்து எக்கனாமிக்கலா வந்துட்டு பாக்குறாங்க.
அதிகமா
ஏன்னா ஒரே ஜாதி ஒரே குடும்பமா இருப்போம், ஆனா அந்த குடும்பத்துக்குள்ள பணத்தை வச்சுதான் அவங்களுக்கான தகுதி வந்து மரியாதை வந்து கொடுக்கப்படுது. சோ இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்ல சோ அந்த 20 வயசுல கல்யாணம் ஆகுது, ஒரு பையனுக்கோ ஒரு பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகுதுன்னா அவங்களால வந்துட்டு அந்த அந்த வேணும்னா நீங்க சொன்ன ஒரு 2-3 வருஷம் வேணா அவங்க வந்து லைஃபை வந்துட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு 23 வயசு வரைக்கும், ஒரு 25 வயசுக்கு மேல. அதுக்கு மேல அவங்களோட லைஃபை வாழ்றது ஒரு ஒரு நாள் கஷ்டமாயிருது. ஏன்னா அவங்களுக்கு கெரியர் செட் ஆகல, பினான்சியலா எக்கனாமிக்கலா அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க. நம்மளை சுத்தி இருக்க சொசைட்டி வந்து அந்த எக்கனாமிக்கை மட்டும்தான் பாக்குற சொசைட்டியா இருக்குது. ஸோ அப்போ அவங்களுக்கு ரொம்ப வந்துட்டு அவங்கள மைண்ட் அளவுல வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுத்து அவங்களுக்குள்ள சூசைட் தாட்ஸ் எல்லாம் இப்ப அதை வச்சுதான் நிறைய வருது. ஏன் வந்துட்டு ஒரு 25 வயசுலயே பேனிக் அட்டாக் வருது, இது அட்டாக்ஸ் வருது, ஏன் வருது? முதல்ல வந்துட்டு 50-60 வயசுக்கு மேல Heart Attack வந்துட்டு இருந்தது. இன்னைக்கு 20 வயசு 25 வயசு இளைஞர்களுக்கு ஹார்ட் அட்டாக்ஸ் வருது.
புரிதல்ல தான் வந்து அடிப்படை புரிதல்ல தான் வந்து பிரச்சனையா இருக்கு. அதாவது பார்த்து செய்யப்படும் திருமணங்கள்ல தான் வந்து பொண்ணுக்கு 20 வயசும் பையனுக்கு 30 வயசும் இருக்கு. இப்போ அவங்களா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போது அதை லவ்னு சொல்றோம் நம்ம. இப்ப லவ் பண்ற பசங்க வந்து யாரும் இவ்வளவு பெரிய டிஃபரன்சஸ் எல்லாம் பண்றது இல்ல. ஆல்மோஸ்ட் சேம் ஏஜ் இருக்கும். ஸ்கூல்ல காலேஜ்ல ஏதாவது 1 or 2 years சீனியரா இருக்கலாம், 3-4 இயர்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த புரிதல் வந்து ஏற்பட்டுடுது. அதாவது ஒரு 21 வயசுல வந்து ஒரு பெண்ணால தான் வந்து செட்டில் ஆக முடியாது. ஆனா அதே 24 வயசுல ரெண்டு பேருமே இருக்காங்க. இப்ப என் குடும்பத்திலேயே வந்து அந்த மாதிரி ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கும் போது வந்து ரெண்டு பேரும் வந்து விருப்பப்பட்டாங்க.
பொண்ணும் பையனும் விருப்பப்பட்டாங்க. விருப்பப்பட்டு நம்ம தான் திருமணம் பண்ணிக்கணும்ன்ற முடிவை வந்து எடுத்துட்டாங்க. மாதங்கள் தான் வித்தியாசம் பையனுக்கும் பெண்ணுக்கும். ரெண்டு பேரும் அதுல வந்து கன்ஃபார்ம்டா வந்து வெளியில வந்து ரெண்டு பேருமே நல்ல முறையில வந்து வேலைக்கு போய் கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருடங்கள் வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்னைக்கு 15 வருடம் வந்து குடும்பத்தை சந்தோஷமா நடத்திட்டு இருக்காங்க. வேற வேற ஜாதியை சேர்ந்தவர்கள், அவங்க அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி, இவங்க அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி. ஸோ அது மாதிரி தான் வந்து இப்போ நடந்து ஆகணும். இப்போ ஆக்சுவலா வந்து பார்த்தா வாழ்க்கையை வந்து அவங்க பிளான் பண்ணணும். அதாவது நானும் வந்து அதுல வந்து இப்போ அஃப்கோர்ஸ் வந்து 15 இயர்ஸ் கழிச்சு இப்போ வந்து அந்த பெண் வந்து 2 பெண்கள் இருக்காங்க அப்படின்றதுனால இப்போ நான் வேலைக்கு போகலன்னு சொல்லிட்டு உட்காந்து அவன் மட்டும் வேலைக்கு போயிட்டு இருக்கான், இவங்க வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபேமிலியை வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இந்த பேசிக்கா வந்து அவங்க அந்த ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நடக்கிற நடுவுல இருக்கிற புரிதல் இதுல என்னன்னா எல்லாருக்கும் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்குதான்னு பார்த்தா இல்ல. இது வந்து வெகுசி இல்ல சிலது இந்த லவ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுறது அப்படின்றது எல்லாமே காரணங்கள் எதுவா இருக்குன்னா புறத்தோற்றங்கள் தான். ஸோ புறத்தோற்றங்கள்ன்றது வந்து எல்லாருக்கும் எல்லா ஃபீச்சர்ஸும் வந்து இருக்கிறது இல்லை. இப்போ ஒரு 100 பேர் இருக்காங்கன்னா 100 பேர்ல வந்து ஒரு 10 பேர் வந்து அட்ராக்டிவா இருக்கலாம். ஸோ அந்த 10 பேருக்கு வந்து டிமாண்ட்ன்றது வந்து ரெண்டு பக்கத்துலயுமே அதிகமா இருக்கும். ஸோ ஆனால் எல்லாருக்குமே வந்து இந்த தேவைகள்ன்றது வந்து அடிப்படையில் எல்லாமே ஒண்ணுதான், 100 பேருக்கும் அந்த தேவைகள். ஸோ அந்த 100 பேருக்கும் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது முதல்ல திவ்யா சொன்ன மாதிரி இப்போ ஜாதி மதத்தை தாண்டி இப்போ வந்து ஆதிக்கம் செய்து கொண்டு இருக்கிறதுன்றது வந்து பணம் மட்டும்தான். ஸோ பணம் தான் பிரதானமா இருக்கு. ஸோ பணம்ன்றது வந்து அது அவங்களுக்குள்ள வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை வந்து கொடுக்குது. ஆனா அந்த பணம் வந்து ஒரு வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு வந்து தரமானதா வந்து ஆக்கி கொடுக்குதா, இல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற நெருக்கத்தை வந்து ரொம்ப தீவிரமாக்குதான்னு பார்த்தா இல்ல. ஸோ இந்த இது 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 அடிப்படையில வந்து ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு புரிதல். நண்பர் கூட சொல்லிட்டு இருந்தாரு. நண்பர் வந்து சொல்லும்போது எதுக்கு திருமணம் பண்ணிக்கிறோம், நம்ம எதை நோக்கி வந்து பயணிக்கிறோம், ஏன் நம்ம பண்றோம் அப்படின்றத பத்தி ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட அதை போயிட்டு வந்து ஒரு கவுன்சிலிங் செஷன்ஸ் மாதிரி நம்ம ரெண்டு பேருமே ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து அதை அட்டன் பண்ணி ஆகணும். அது அட்டன் பண்ணாதான், ஏன்னா இது இந்த புரிதலை வந்து அவங்க அம்மா அப்பா வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை, சாத்தியக்கூறுகள் இல்லை. ஸோ அந்த அந்த புரிதல் இருக்கணும் முதல்ல. இப்போ ஆக்சுவலா இப்போ சமீபத்தில் கூட பார்க்கும்போது ஒரு பெண்கள்லாம் வந்து அந்த திருமணம் நடக்கிற அந்த நிகழ்வுகள், அந்த பட்டுப்புடவை, அந்த நகைகள், அப்புறம் அந்த நேரத்துல அந்த அந்த நிகழ்வுல அவங்களுக்கு கொடுக்குற அந்த முக்கியத்துவம், அதுக்காகவே கல்யாணம் பண்ணிக்கிற பெண்கள்லாம் கூட இருக்கிறாங்க. அந்த தன்னை வந்து ஒரு ஹீரோவா வந்து கன்சிடர் பண்றது, அந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்ஸ், அதுக்கப்புறம் வந்து அந்த இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எந்த காரணங்களுக்காக என்ன எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோன்ற ஒரு ஒரு தெளிவு இல்லாம தான் வந்து நடந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஒரு ஒரு மாயையான ஒரு உலகத்துல இருக்க மாதிரி தான் இது நடந்துட்டு இருக்கு. இது பேசிக்கா வந்து பார்த்தா ஆணுக்கும் பெண்ணுக்குமான ஒரு உறவு. அந்த ஆணுக்கும் பெண்ணுக்குமான உறவுன்றது வந்து அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த புரிதல்ல வந்து அவங்க கடைசி வரைக்கும் அதை வந்து மெயின்டைன் பண்ணி, இன்ஃபேக்ட் வந்து தனக்கு தங்க ரெண்டு பேருக்கும் வந்து குழந்தை வேணுமா வேணாமான்றது அவங்க ரெண்டு பேரும் தான் முடிவு பண்ணணும். அவங்க அம்மா சொல்றாங்க அப்பா சொல்றாங்கன்றதை விட அந்த புரிதல் இருக்கணும். ஸோ அந்த புரிதல் இருந்து அதை எடுத்துட்டு போனா அதுதான் பெட்டர்மெண்டா இருக்கும்ன்றது வந்து என்னுடைய நினைப்பு.